இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடி பள்ளிவாயல்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தின் 35வது வருட நினைவு தினம் இன்று காத்தான்குடி பிரதேசத்தில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இதனையொட்டி காத்தான்குடி பிரதேசமெங்கும் இன்று பூரண கடை அணைப்பும் துக்க தினமும் அனுஷ்டிக்கப்படுகிறது. அனைத்து நடவடிக்கைகளும் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளன. வர்த்தக நிலையங்கள், பொதுச்சந்தைகள், பொது நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் உட்பட அனைத்து நிறுவனங்களும் மூடப்பட்டுள்ளன. நகரின் பல இடங்களில் வெள்ளை கொடிகள் போடப்பட்டு துக்க தினமாகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. கடந்த 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி காத்தான்குடி மீரா பள்ளிவாயல் மற்றும் மஞ்சந்தொடுவாய் ஹுசைனியா பள்ளிவாயல் ஆகிய இரு பள்ளிவாயல்களில் இரவு நேர தொழுகையில் ஈடுபட்டிருந்த 103 முஸ்லிம்கள் விடுதலை புலிகளினால் சுட்டுக் கொல்லப்பட்டு 268 முஸ்லிம்கள் படுகாயப்படுத்தப்பட்ட சம்பவத்தின் 35வது வருட நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. இதனையொட்டியே இன்றைய தினத்தை காத்தான்குடி மக்கள் பூரண துக்க தினமாகவும் அனுஷ்டித்து வருகின்றனர். இது தொடர்பாக காத்தான்குடி ஹுசைனியா பள்ளிவாயல் மற்றும் மீரா ஜும்மா பள்ளிவாயல் ஆகியவற்றில் இன்று விசேட பிரார்த்தனை வைபவங்களும் இடம்பெற்றன. அதே நேரம் சோதாக்கள் சதுக்கத்தில் கண்டன பேரணி ஒன்றும் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.